கேட்க வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாம் பதில் சொல்லுங்கப்பா. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, அருமையான மாணவ நண்பர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான ஒரு சபையில் அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றான். எல்லாம் வல்ல இறைவன் இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் சத்தியத்தை அறிந்து அதன்படி செயல்படக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அருமையான மாணவர்களே, எனக்கு தரப்பட்ட தலைப்பு என்னவென்றால், நண்பர்களை தேர்வு செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு தலைப்பு தந்திருக்கிறார்கள். பொதுவாக மனிதர்கள் யாராக இருந்தாலும் எல்லோருக்கும் நண்பர்கள் இருப்பார்கள், இருப்பாங்க தானே? நண்பர்கள் இல்லாத மனிதர்களே உலகத்தில் கிடையாது. புத்தி சுவாதீனம் இல்லாத பைத்தியங்கள் கூட தன்னை போன்ற பைத்தியங்களை நண்பர்களாக ஆக்கிக் கொள்வார்கள். வாய் பேச முடியாத ஊமையர்கள் கூட தங்களை போன்ற வாய் பேச முடியாத ஊமைகளை நண்பர்களாக ஆக்கிக் கொள்வார்கள். ஆக நண்பர்களே இல்லாத மனிதர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது. சில பேருக்கு ஒரு நண்பர் இருப்பார், சில பேருக்கு இருவர் இருப்பார், சில பேருக்கு பார்த்தா உலகளாவிய அளவிற்கு நண்பர்கள் இருப்பார்கள். இப்போ ஃபேஸ்புக்லாம் வந்ததுனால யார் யாருக்கு எங்கெங்க நண்பர்கள் இருக்கிறாங்க என்பதே தெரியவே மாட்டேங்குது. எல்லாம் முகம் பார்க்காமலே என்ன செய்யறாங்க அப்படின்னா நட்பு வைத்துக் கொள்கிறார்கள். இந்த நண்பன் என்பது ஒரு மனிதன் உயர்வதற்கும் தாழ்வதற்கும் நல்லவனாக ஆகுவதற்கும் தீயவனாக ஆகுவதற்கும் உலகத்துல ரெண்டு சக்திகள் இருக்கிறது. நல்லா கவனமா கேட்கணும். ஜக்கரியா அலிசா அவர்கள் பேச்சுல இருந்து கேள்விகள் கேட்பாங்க, அதான் கவனமா கேளுங்க.
இப்ப நானும் சரிதான், நீங்களும் சரிதான். நாம நல்லவர்களாக ஆகுவதற்கும் தீயவர்களாக ஆகுவதற்கும் அதே நேரத்தில் உயர்ந்தவர்களாக தாழ்ந்தவர்களாக நாம் ஆகுவதற்கு ரெண்டு சக்திகள். ஒரு சக்தி என்ன தெரியுமா? சுற்றுச்சூழல். நம்மை சுற்றிலும் வாழக்கூடியவர்கள் நல்லவர்களாக இருந்தால் நாமும் நல்லவர்களாக இருப்போம். நம்மை சுற்றி இருப்பவர்கள் தீயவர்களாக இருந்தால் குடிகாரர்களாக, கொலைகாரர்களாக, விபச்சாரம் செய்யக்கூடியவர்களாக, புறம் பேசக்கூடியவர்களாக, பொறாமை கொண்டவர்களாக, கோல் மூட்டக்கூடியவர்களாக இப்படி இருந்தால் அதனுடைய பாதிப்பு நமக்கும் ஏற்படும். அப்போ ஒன்று சுற்றுச்சூழல், இரண்டாவது என்ன அப்படின்னா நண்பன். நல்ல நண்பனோடு நாம் நட்பு வைத்துக் கொண்டால் அவன் நல்லவனாக இருந்தால் நாமும் நல்லவனாக இருப்போம். அவன் தீயவனாக இருந்தால் நாமும் தீயவனாக ஆகிவிடுவோம். அவன் உயர்ந்த பண்புகளை கொண்டவனாக இருந்தால் நம்மிடத்திலும் என்ன செய்யும்? உயர்ந்த பண்புகள் வரும். தீய பண்புகளை கொண்டவனாக இருந்தால் நம்மிடத்திலும் அந்த தீய பண்புகள் நம்மை அறியாமலேயே நம்மிடம் ஒட்டி கொள்ளும் என்பதை அறிஞர் பெருமக்கள் சொல்லி காட்டுவார்கள். இப்ப நான் நல்லவனா கெட்டவனா எப்படி நாம கண்டுபிடிக்கிறது? யாருக்காவது தெரியுமா? ஒருத்தனை ஒரு ஆளுக்கு நம்ம பொண்ணு பார்க்க போறோம், மாப்பிள்ளை பார்க்க போறோம். மாப்பிள்ளை பற்றி விசாரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த மாப்பிள்ளை யாரோடு நட்பு வைத்திருக்கிறாரோ அவரை விசாரிச்சாலே போதும். இப்ப என்னை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வதாக இருந்தால் நான் யாரோடு பழகுகிறேன் அவரைத்தான் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் நல்லவராக இருந்தால் நான் நல்லவன், அவன் மோசமானவனாக இருந்தால் நானும் மோசமானவன் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்பதாக அறிஞர் பெருமக்கள் சொல்லி காட்டுவார்கள். நண்பன் மூன்று வகை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நண்பன் என்பவன் மூன்று வகை. நான் சில பேருக்கு நண்பனாக இருப்பேன், எனக்கு சில பேர் நண்பனாக இருக்கிறாங்க. இந்த நண்பன் என்பவன் மூன்று வகை. ஒன்று பனை மரத்தை போன்றவன். பனை மரம் பார்த்துருக்கிறோம்ல, காடுகள்ல பெரும்பாலும் தண்ணியே தேவையில்லை, பனை மரங்கள் மட்டும் செழித்தோங்கும். ஒன்று பனை மரத்தை போன்றவர்கள்.
இரண்டாவது தென்னை மரத்தை போன்றவர்கள், மூன்றாவது வாழை மரத்தை போன்றவர்கள். சில நண்பர்கள் பனை மரத்தை போன்றவர்கள், சில நண்பர்கள் தென்னை மரத்தை போன்றவர்கள், சில நண்பர்கள் வாழை மரத்தை போன்றவர்கள். அது என்ன? பனை மரம்னா பனை மரமா நெட்டு நெட்டு இருப்பாங்க அப்படி அர்த்தமா? அப்படி கிடையாது. பனை மரம் இருக்கிறது, தானாக முளைத்து தானாக தண்ணீரை குடித்து தன் உடம்பையும் தன் ஓலையையும் தன்னுடைய பதநீரையும் தன்னுடைய நொங்கையும் மக்களுக்கு தானமாக அது வழங்கும். பனை மரத்துக்கு யாராவது தண்ணி ஊற்றி நீங்க பார்த்திருக்கீங்களா? மாமரத்துக்கு தண்ணி ஊற்றுவோம், புளிய மரத்துக்கு தண்ணி ஊற்றுவாங்க, செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுவோம். ஆனால் பனை மரத்திற்கு யாரும் தண்ணீரை ஊற்ற மாட்டார்கள். அதான் வளரும், அதான் ஓலையை தரும். பனை மரம் இருக்கிறதே, அதனுடைய எல்லா பகுதிகளும் எல்லா மனிதர்களுக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கும். அந்த காலத்துல வீடு கட்டும் பொழுது பனைமர கட்டளை தான் வீடு, குடிசைகள் கட்டுவார்கள். அந்த ஓலைகளை மேய்வார்கள். கோடை காலங்கள்ல பதநீர் கிடைக்கிறது, நொங்கு கிடைக்கிறது. அப்ப தானாக வளர்ந்து தானாக தண்ணீரை குடித்து முழுக்க முழுக்க மனித சமுதாயத்திற்கு பயனை தருகிறது. இது போன்றுதான் சில நண்பர்கள் தானாக நட்பு கொண்டு மக்களுக்கு பயனுள்ளவர்களாக திகழ்வார்கள். இரண்டாவது என்ன தெரியுமா? தென்னை மரம். தென்னை மரத்தை பொறுத்த மட்டிலும் மரத்தை நட்டு நாம் தண்ணீரை ஊற்ற வேண்டும். தண்ணீரை ஊற்றி வளர்த்தால் அது பலன் தரும். தண்ணீரை ஊற்றவில்லை என்றால் மரம் பட்டு போய்விடும். இந்த மாதிரி சில நண்பர்கள் அப்பப்ப அவனுக்கு டீ வாங்கி கொடுக்கணும், அப்பப்ப அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், அப்பப்ப அவனுக்கு ஏதாவது பணத்தை கொடுக்கணும். கொடுத்தா நம்மளோட இருப்பான், கொடுக்கலன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் போயிடுவான். இது யாரு? தென்னை மரத்தை போன்றவர்கள். ஆனால் வாழை மரத்தை போன்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் தினமும் அதற்கு தண்ணீரை ஊற்ற வேண்டும். வாழை மரத்துக்கு என்ன செய்யணும்? வாரத்துக்கு ஒருக்கா மாசத்துக்கு ஒருக்கா ஊத்துனா அது சலம் வீட்டு போயிடும். அப்ப வாழை மரத்திற்கு தினமும் என்னை கவனி என்பதை போன்று தினமும் அதற்கு தண்ணீரை ஊற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். தண்ணீரை ஊற்றினால் வாழைக்காய், வாழை இலை, வாழைத்தண்டு எல்லாமே நமக்கு தரும். இது போன்றுதான் சில நண்பர்கள் டெய்லி அவருக்கு ஏதாவது கொடுத்தால் நமக்கு பயனுள்ளவராக இருப்பார், கொடுக்கவில்லை என்றால் நம்மை விட்டு விடைபெற்று செல்வார். இப்ப நீங்க சொல்லுங்க, நம்ம யார மாதிரி இருக்கணும்?
யார மாதிரிப்பா இருக்கணும்? பனை மரத்தை போன்று நமக்கு தருகிறானோ இல்லையோ மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நண்பர்களைத்தான் நட்பாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் அறிஞர் பெருமக்கள் சொல்லி காட்டுவார்கள். அருமையான மாணவர்களே, கஸ்ஸாலி இமாம் அவர்கள் சொல்வார்கள், நண்பன் மூன்று வகை. நண்பன் என்பவன் மூன்று வகை. ஒன்று உணவை போன்றவன், இரண்டாவது நண்பன் மருந்தை போன்றவன், மூன்றாவது நண்பன் நோயை போன்றவன். உணவை போன்றவன், மருந்தை போன்றவன், நோயை போன்றவன். உணவு என்பது ஒவ்வொரு நாளும் அவசியம். ஒரு நாளைக்கு 3 தடவை நம்ம சாப்பிடுகின்றோம். ஒவ்வொரு நாளும் உணவு அவசியம். இரண்டாவது மருந்து, எப்பவும் நம்ம சாப்பிட்டு இருக்கிறோம், எப்போதாவது ஒரு நாள் சாப்பிடுகின்றோம். நோய் என்பது அது நமக்கு வேண்டாம்னு சொல்றோம். அந்த மாதிரி சில நண்பன் உணவை போன்றவன் எப்போதும் நமக்கு தேவைப்படுவான். இரண்டாவது வகை நண்பன் மருந்தை போன்றவன், எப்போதாவது தேவைப்படுவான். மூன்றாவது வகை நண்பன் நோயை போன்றவன், அவன் எப்போதும் தேவைப்பட மாட்டான். நோயை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத்த ஃபித் துன்யா வல் ஆகிரா. யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நல்ல ஆஃபியத்தை நான் தேடுகிறேன், உன்னிடத்தில் கேட்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோயை விட்டும் ஆஃபியத்தை கேட்டார்கள். நோயை யாரும் கேட்கக்கூடாது. நோய் வந்துவிட்டால் நோயை விரட்டுவதற்கு மருத்துவம் செய்ய வேண்டும். அதுபோன்றுதான் உணவு கிடைக்கவில்லை என்றால் உணவுக்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு உணவு இல்லை, உணவை தா என்று நாம் கேட்க வேண்டும். நல்ல நண்பன் கிடைக்கவில்லை என்றால் அல்லாஹ்ட்ட நாம நல்ல நண்பனை யா அல்லாஹ் எனக்கு கொடு என்று நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும் என்று இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு செய்தியின் மூலமாக நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அருமையான மாணவர்களே, நல்ல நண்பனுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? ஹதீஸ்கள்ல பதிவு செய்யப்படுகிறது. பல ஹதீஸ்கள்ல வரக்கூடிய செய்திகளை நான் தொகுத்து சொல்லுகின்றேன். யாரை பார்த்தால் அல்லாஹ்வின் ஞாபகம் வருமோ அவன் தான் சிறந்த நண்பன். யாரை பார்த்தால் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரும்? நீங்க சில இளைஞர்களை நாம பார்க்கிறோம், அவனை பார்த்தா அல்லாஹ்வுடைய ஞாபகம்லாம் வராது, சைத்தான் ஞாபகம் தான் வரும். அவனே ஒரு சைத்தானா தான் இருப்பான், முக்கால் டவுசரை போட்டுக்கிட்டு. இன்னும் சில பேர் வீடுகள்ல அத்தா அம்மாவுக்கு முன்னால, அக்கா தங்கச்சிக்கு முன்னால டவுசரோட தான் அலைகிறாங்க. அவங்க ஹேர் ஸ்டைலை பார்த்தா அவங்க குணத்தை நாம் கண்டுபிடித்துக் கொள்ளலாம். முள்ளமன்றி ஓடுற மாதிரி இருக்கும், முள்ளலி ஓடுற மாதிரி இருக்கும். அவனுடைய ஹேர் ஸ்டைல், அவனுடைய சட்டை, அவனுடைய ஆடைகள், காதுல கடுக்காம போட்டிருப்பான், இந்த மூக்கு மாத்திரம் குத்தல, கொலுசு மட்டும் தான் போடல.
மற்ற எல்லாவற்றையும் அணிந்திருப்பார்கள். இவர்களை பார்த்தால் யார் ஞாபகம் வரும்? அல்லாஹ்வுடைய ஞாபகம் வருமா? ஷைத்தானுடைய ஞாபகம் தான் வரும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உண்மையான நண்பன் யார் என்றால் யாரை பார்த்தால் அல்லாஹ்வின் ஞாபகம் வருமோ. சில ஆண்டுகளுக்கு முன்னால இதே டவுன்ல தான் சகோதர சமுதாயத்தவர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் ஒரு 4 ஆண்கள் போயிட்டு இருக்கிறோம். அப்ப மாற்று சமுதாயத்தை சார்ந்த சிறுவர்கள் விளையாடிட்டு இருக்கிறாங்க. எங்களை பார்த்த உடனே அந்த பையங்க சொல்றாங்க, இவங்க ஆள் இல்லைல, இவங்க அல்லாஹ் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றாங்க? இவங்கெல்லாம் ஆள் அல்ல, இவங்கெல்லாம் யாரு? அல்லாஹ் என்று சொல்லுகிறார்கள். அப்ப சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூட நம்மை பார்த்து எடை போடுகின்றார்கள். என்ன போடுறாங்க? அல்லாஹ் அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. அதை நம்ம விரும்பலை என்றாலும் கூட, அப்ப யாரை பார்த்தால் அல்லாஹ்வின் ஞாபகம் வருமோ அப்படிப்பட்ட நண்பர்களைத்தான் நண்பர்களாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். யாரிடம் பேசினால் நம்முடைய ஈமான் அதிகரிக்குமோ அவர்களோடு நட்பு கொள்ள வேண்டும். யார்கிட்ட பேசினா இரையச்சம், ஈமான், தக்குவா, அதப், ஒழுக்கம், கலாச்சாரம், யாரை யாரோடு நட்பு கொண்டால் நமக்கு வருமோ. சில பேரோட நட்பு கொள்ளுங்க, நட்பு கொண்டு அவனோடு போயிட்டு இருக்கும்போது யாராவது முஸ்லீம்கள் வந்து சலான் சொன்னா, ஏன்டா அவருக்கெல்லாம் சலான் சொல்ற, ஏன்டா அவங்கெல்லாம் படித்து நடக்கிற, இவர்களோடு நட்பு கொள்ளலாமா? நட்பு கொள்வது கூடாது, நம்மை கெடுத்து விடுவார்கள். ஏழைகளுக்கு தான தர்மம் செய்தால் இவர்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்யாதீர்கள் அப்படின்னு ஒரு நண்பன் சொல்வானே ஆனால் இவனோடு உள்ள நட்பை நாம் முறித்துக் கொள்ள வேண்டும். அப்ப யாரோடு சேர்ந்தால் ஈமான், தக்குவா, ஒழுக்கம், கலாச்சாரம் அதிகமாகுமோ அப்படிப்பட்டவர்களோடு தான் நாம் நட்பை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். மூன்றாவது அடையாளம் என்ன அப்படின்னா, யாரோடு அமர்ந்தால் கல்வி ஞானம் அதிகரிக்குமோ அவர்களோடு நாம் அமர வேண்டும். ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா அல்லாஹ்வை பற்றி சொல்லு, ரசூலை பற்றி சொல், எனக்கு உலக கல்வியில் இந்த சந்தேகம் இருக்கிறது, அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்துதா என்று யார் நம்மிடம் கேட்கிறாரோ அப்படிப்பட்ட நண்பர்களோடு தான் நாம் நட்பு கொள்ள வேண்டும். அவர்கள் தான் சிறந்த நண்பர்கள். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சிறந்த நண்பனுக்கு அடையாளம், இப்ப நான் ஒரு ஆளோட நட்பு கொள்றேன், நான் ஒரு தப்பு செய்யறேன் அல்லது அவர் ஒரு தப்பு செய்யறாரு, நண்பன் தானே, ஏன் நம்ம ஏன் தட்டி கேட்பானே அப்படின்னு இருந்தால், நான் இருந்தாலும் சரிதான், அவர் இருந்தாலும் சரிதான், நானும் நல்ல நண்பன் அல்ல, அவரும் நல்ல நண்பன் அல்ல. நண்பன் தவறு செய்யும் பொழுது நண்பா நீ செய்வது தவறு என்று சுட்டி காட்ட வேண்டும். அவன் கோபித்துக் கொண்டால் அவன் சிறந்த நண்பன் அல்ல. அதனால நம்ம என்ன செய்யணும்? நல்லது செய்தால் பாராட்ட வேண்டும், தீயது செய்தால் எப்படிப்பட்ட நண்பனாக இருந்தாலும் சரிதான், நட்பு முறிந்தாலும் சரிதான், நீ செய்வது தவறு, நீ தம்மடிக்கின்றாய், புறம் பேசுகின்றாய், கோல் மூட்டுகின்றாய், பொறாமைப்படுகின்றாய், அவதூறுகளை சுமத்துகின்றாய், இதுவெல்லாம் தவறு என்று நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன் ரஆ மின்கும் முன்கரன், உங்களில் தவறை யாராவது பார்ப்பார்களேயானால் அதை கையால் தடுக்க வேண்டும். அதற்கு சக்தி இல்லை என்றால் நாவால் கூறி தடுக்க வேண்டும். அதற்கும் சக்தி இல்லை என்றால், இப்பெல்லாம் ஒரு தப்பு நடக்குத, நண்பன் ஒரு தவறு செய்கிறானே அப்படின்னு நம்ம உள்ளத்தாலாவது வெறுக்க வேண்டும். இந்த மூன்றும் செய்யாம அவன் தப்புல நாமளும் பங்கு வச்சோம் அப்படின்னா அவன் செல்லக்கூடிய நரகத்திற்குத்தான் நம்மையும் அழைத்து செல்வான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அப்ப நல்ல நண்பன் புறம் பேச மாட்டான், கோல் மூட்ட மாட்டான், அதே நேரத்தில் பொய் பேச மாட்டான், யாரையும் ஏமாற்ற மாட்டான், யாரின் மீதும் பொறாமையும் பட மாட்டான். பொறாமை என்பதெல்லாம் சாதாரணமான ஒரு குற்றம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஈயாக்கும் அல் ஹசத, நீங்கள் பொறாமை கொள்ளாதீர்கள். ஏன் தெரியுமா? தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, ஆமை புகுந்த வீடு உருப்படாது என்று சொல்வார்கள். ஆமைனா எந்த ஆமை? நாம பார்க்கிற ஆமை அல்ல, பொறாமை, கல்லாமை, ஏழாமை. வீடு என்று சொன்னால் நம்முடைய உள்ளம். இந்த பொறாமை என்பது உள்ளத்தில் நுழைந்து விட்டால், கல்லாமை என்பது உள்ளத்தில் நுழைந்து விட்டால், கல்லாமை என்ன அர்த்தம்? ஒன்றும் தெரியாமல் இருப்பது, தெரியாமல் இருப்பது. 50 வயசு 60 வயசு இருக்கும், அலிப்பா தெரியாது, அத்தகையாத்த தெரியாது, 50 வருஷமா தொழுதுகிட்டு இருப்பாரு. இந்த மாதிரி கல்லாமை, ஏழாமை, என்னாலெல்லாம் படிக்க முடியாதுப்பா, என்னாலெல்லாம் அல்லாவை அஞ்ச முடியாது, என்னாலெல்லாம் தொழுக முடியாது, இந்த மாதிரி ஏழாமை, இந்த மூன்று ஆமைகளும் உள்ளத்தில் நுழைந்து விட்டால் அந்த உள்ளம் உருப்படாது என்று சொல்வார்கள். ஆமை என்று சொன்னால் நாம நினைக்கிற மாதிரி கடல்ல கிடக்கிற ஆமை அல்ல. ஏன்னா சிங்கப்பூர் போன்ற நாடுகள்ல நம்ம வீடுகள்ல மீன் வளர்க்குற மாதிரி சிங்கப்பூர் மலேசியாவில் என்ன செய்வாங்கன்னா வீடுகள்ல பெரிய தொட்டி வச்சு ஆமையே வளர்க்குறாங்க. அவங்களுக்கு செல்வம் அதிகமாக கொட்டுகிறது. அப்ப அந்த ஆமை அல்ல, பொறாமை நுழைந்து விட்டால், கல்லாமை நுழைந்து விட்டால், ஏழாமை வந்து விட்டால் அந்த வீடுதான் உருப்படாது என்று அந்த பழமொழிக்கு அழகான விளக்கத்தை தருவார்கள். நன்மையின் பக்கம் நம்மை அழைக்க வேண்டும். பேசிக்கிட்டு இருக்கிறோம், பாங்கு சொல்றாங்க, வாடா தொழுகைக்கு போகலாம், பள்ளிவாசலுக்கு போகலாம், ரமலான்ல நோன்பு வைக்கலாம், இஸ்திக்பார் தேடலாம், குர்ஆனை ஓதலாம், அல்லாஹ்வை திக்ர் செய்யலாம். இந்த மாதிரி நன்மையின் பக்கம் யார் அழைக்கிறானோ இவன்தான் சிறந்த நண்பன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இதற்கு நேர் மாற்றமாக, ஏன்டா இப்பவே தொழுக போற, உனக்கு என்ன வயசாக ஆயிட்டு, ஏன் இப்பவே தாடி வைக்கிற, சேவ் பண்ணு, ஒரு 50 வயசுக்கு மேல தாடி வச்சுக்கலாம் என்று எவன் நம்முடைய நன்மையை கெடுக்கிறானோ இவனெல்லாம் கெட்ட நண்பன் என்பதாக இந்த மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அருமையான மாணவர்களே, மன்னர் எவ்வழியோ மக்கள் அவ்வழி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்வார்கள். ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னன் நீதமானவனாக இருந்தால் அந்த நாட்டில் உள்ள பிரஜைகளும் நீதமானவர்களாக இருப்பார்கள். ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னன் மோசமானவனாக, அநீதம் செய்யக்கூடியவனாக, அநியாயக்காரனாக இருப்பானேயானால் அந்த நாட்டு பிரஜைகள் எப்படிதான் இருப்பாங்க? அநீதம் செய்யக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். இந்தியாவை எடுத்துக்கொள்வோம். இந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அதுதான் தினமும் கொலை நடைபெறுகிறது, தினமும் கற்பழிப்பு நடைபெறுகிறது, தினமும் ஏமாற்றுதல் நடைபெறுகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? நாட்டை ஆளக்கூடியவர்கள், அவர்களை சார்ந்தவர்கள் இந்த மாபாதக செயலை செய்வதை அனுமதிக்கிறார்கள். அதனாலதான் இன்றைக்கு கொலைக்கு தண்டனை கிடையாது. கொலையாளிகள் சுதந்திரமாக உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நேற்று கூட பார்த்த பாளையங்கோட்டையில முகமே தெரியல, முகத்திலே அருவாளை வச்சு வெட்டி இருக்கிறாங்க. ஆனா கொலையாளிகள் யாருன்னு தெரியலன்னு காவல்துறை சொல்லுகிறார். ஆங்காங்கே கேமராக்கள் இருக்கிறது. கொலையாளிகள் தப்பி ஓடுவதெல்லாம் தெரிகிறது, ஆனா கொலையாளி யாருன்னு தெரியல. ஏன்னா பின்னால பணம் பின்பலம், அரசியல் பின்பலம், இவைகள் மூலமாக அந்த அநீதங்கள் மறைக்கப்படுகிறது, இழுத்து மூடப்படுகிறது. அதான் மன்னர் எவ்வழியோ.